அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் ஒரு ஏழு விடயங்களை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இதை நாமும் தினமும் செய்து வந்தால் மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் காலையை அடைந்து அன்று முழுவதும் அல்லாஹ்வின் பாதுகாப்பும் பரக்கத்தும் எங்களுக்கு உண்டாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், நாம் இரவு தூங்கப் போகும் பொழுது சைத்தான் எங்களுக்கு மூன்று முடிச்சுகளை போடுகின்றான். உனக்கு நீண்ட உர இரவு இருக்கின்றது, நீ நன்றாக தூங்கு என்றும். எனவே நாம் காலை எழுந்தவுடன் காலை எழுந்தவுடன் ஓதும் துஆவை ஓதினால் அந்த முதலாவது முடிச்சு அவிழ்க்கப்படுகின்றது. பின்பு வுது செய்தால் எங்களுடைய இரண்டாவது முடிச்சும் அவிழ்க்கப்படுகின்றது. நாம் வுது செய்துவிட்டு ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றுவதனால் எங்களுக்கு மூன்றாவது முடிச்சும் அவிழ்க்கப்படுகின்றது. இவர்கள்தான் அன்றைய தினம் மன அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாகவும் இருப்பார்கள். அவர்களுக்கு அன்றைய நாள் முழுக்க வெற்றியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். யாரு அன்றைய தினம் நேரங்காலத்துடன் எழுந்திருந்து ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றவில்லையோ அவர்களுக்கு அந்த ஷைத்தானுடைய முடிச்சு அவிழ்க்கப்படாது. அவர்கள் அந்த நாளை சோம்பேறித்தனத்துடனும் சந்தோஷம் அற்றவர்களாகவும் தான் கழிக்க நேரிடும். அந்த நாளில் அவர்களுக்கு பரக்கத்தும் இருக்காது. எந்த ஒரு காரியத்திலும் வெற்றியும் அவர்களுக்கு எட்டாக்கனியாகவே இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், யாரு ஃபஜ்ருடைய தொழுகையை நிற நிறைவேற்றுகின்றார்களோ அவர்கள் அல்லாஹுடைய பொறுப்பில் இருக்கின்றார்கள் என்று. இந்த ஹதீஸ் முஸ்லீமில் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே நாம் அல்லாஹுடைய பொறுப்பில் இருந்தால் எங்களுக்கு கவலை ஏது? அந்த நாளே மிகவும் சந்தோஷமானதாக, பரக்கத் நிறைந்ததாக, உற்சாகம் நிறைந்ததாக, கவலையற்றதாக இருக்கும். அல்லாஹ் எங்களை பொறுப்பெடுத்து கொண்டால் அந்த நாளே எப்படி இருக்கும்? எங்களை படைத்து பரிபாலிக்கும் எஜமானுடைய பொறுப்பில் நாம் இருக்கின்றோம். ஏதாவது ஒரு பணக்காரனுடைய பொறுப்பில் நாம் ஒரு நாள் இருந்தால் எவ்வளவு கவனிப்பு எங்களுக்கு இருக்கும், எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், எவ்வளவு சொகுசாக நாம் அந்த நாளை கழிப்போம். அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வின் பொறுப்பில் இருந்தால் நாம் இதை கற்பனையை செய்து பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் எங்களை எல்லா விதத்திலுமே சந்தோஷமாக, மன நிறைவாக, பரக்கத்துடையதாக அந்த நாளை எங்களுக்கு தந்தருள்வான். நாம் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை சரிவர நிறைவேற்றி வந்தால் அல்லாஹ் எங்களை இந்த உலகத்தினுடைய இழிவுகளை விட்டும் பாதுகாப்பான். அடுத்தவர்கள் எங்களை இழிவுபடுத்துவதை விட்டும் பாதுகாப்பான். எம்மில் அநேகருக்கு இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை காலையில் எழுந்து நிறைவேற்றுவது மிகவுமே சிரமமானதாக இருக்கும்.
அதை எப்படித்தான் தொழ நினைத்தாலும் சிலரால் உரிய நேரத்திற்கு தொழுவது மிகவுமே சிரமமானதாக இருக்கும். காலையில் கண் விழிப்பதற்குள்ளேயே சூரியன் உதித்திருக்கும். அப்படி எங்களுடைய அநேகரின் நிலைமை காணப்படுகின்றது. எனவே நான் இங்கு ஏழு விடயங்களை குறிப்பிட இருக்கின்றேன். அந்த ஏழு விடயங்களையும் நாம் கடைபிடித்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய கிருபையால் உரிய நேரத்திற்கு எங்களால் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்ற முடியும். எனவே இதில் முதல் விடயம்தான் நாம் அல்லாஹ்விடம் துஆ செய்வது. எங்களை காலையில் உரிய நேரத்தில் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு கண் விழிக்க உதவுமாறு அல்லாஹ்விடம் நாம் மன தூய்மையோடு பிரார்த்தனை செய்யலாம். பெண்களாக இருந்தால் பிரார்த்தனை செய்து உரிய நேரத்தில் எழும்பி வீட்டில் தொழலாம். ஆண்களாக இருந்தால் ஜமாஅத்துடன் இந்த தொழுகையினுடைய பாக்கியம் கிடைப்பதற்கு துஆ செய்யலாம். நாம் ஜமாஅத்தோடு தொழுவது தனித்து தொழுவதை விட இருபத்தி ஏழு மடங்கு சிறந்தது. ஆகவே ஆண்களாயிருப்பின் தவறாமல் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாஅத்துடன் நிறைவேற்றுவதை வழமையாக்கி வாருங்கள். உங்கள் வாழ்வில் நடக்கும் மாற்றத்தை அதன் பின் கண்கூடாக காண்பீர்கள். இந்த துஆவை நாம் எப்படி செய்வது என்ற எண்ணம் எங்களிடம் ஏற்படலாம். யா அல்லாஹ், நான் உன்னை வணங்கி வழிபட வேண்டும், அதை உரிய நேரத்தில் நிறைவேற்றுவதற்கு எனக்கு அருள் புரி. ஃபஜ்ருடைய தொழுகை தொழுது அதன் நன்மைகளை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை எனக்கு வழங்கு யா ரப்பே என்று நாம் இறைவனிடம் மனமுருகி மன்றாடி தேவையுடையவர்களாக பிரார்த்தனை செய்தால் தூங்குவதற்கு முன்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு அந்த நேரத்தில் விழிப்பை தருவான். அந்த தொழுகையை நிறைவேற்றும் பாக்கியத்தை தந்தருள்வான். இரண்டாவது விடயம் என்னவென்று பார்த்தால், நன்மையில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பேருக்கு துஆ செய்தார்கள். அதில் நேரங்காலத்தோடு எழும்பி ஃபஜ்ரு தொழுகைக்காக தொழுவதற்கு எழுந்து அவரும் தொழுகையை நிறைவேற்றி தன்னுடைய மனைவியையும் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு எழுப்பி விடுபவர். இரண்டாவது, ஒரு மனைவி ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக எழுந்து தன்னுடைய கணவனையும் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக எழுப்பி விடுவது. இவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ இருக்கின்றது. எனவே கணவன் மனைவியாக இருந்தால் நாம் ஒருவரை ஒருவர் அந்த நேரத்தில் எழுப்பிவிடலாம். வீட்டில் ஏனைய சகோதர சகோதரிகளுடன் பெற்றோர்களுடன் வாழ்பவர்களாக இருந்தால் நாம் எங்கள் வீட்டில் யார் யாருக்கெல்லாம் தொழுகை கடமையாக இருக்கின்றதோ அவர்கள் அனைவரையுமே உரிய நேரத்தில் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்கு ஆர்வமூட்டி அவர்களை உரிய நேரத்திற்கு ஒருவருக்கு விழிப்பு வந்தால் அனைவரையும் எழுப்பிவிட வேண்டும். அவ்வாறு நாம் செய்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த நன்மையும் எங்களை வந்து சேரும். அவர்களும் நன்மையுடையவர்களாக மாறுவார்கள். எங்கள் வீடுகளிலும் பரக்கத் நிரம்பும். ஒரு வீட்டில் ஒருவர் தொழாதவராக இருந்தாலும் அந்த வீட்டில் பரக்கத் இருக்காது. ஆகவே நாம் எங்களுடைய வீட்டில் உள்ள அனைவரையும் இந்த தொழுகைக்காக ஒருவரை ஒருவர் எழுப்பிவிட்டு ஒருவருக்கொருவர் நன்மையில் உதவியாக இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி உங்களுடைய நண்பர்கள் யாருக்காவது ஃபஜ்ருடைய தொழுகை உரிய நேரத்தில் தொழ முடியவில்லை, விழிப்பு வருவதில்லை என்று கூறினால், இப்பொழுதுதான் எங்கள் அனைவருடைய கைகளிலும் கைக்கு அடக்கமாக கைத்தொலைபேசி இருக்கின்றது. அதை வைத்து அவர்களை அவர்களுக்கு கோல் செய்து ஏதாவது ஒரு வழிமுறையில் அவர்களை எழுப்பிவிடலாம். அந்த நன்மையும் எங்களை வந்து சேரும். சில வீடுகளில் இதற்கு நேர்மாறாக நடைபெறும். கணவன் வேலைகளை முடித்துவிட்டு ஏதாவது அலுவல்களை முடித்துவிட்டு இரவு தாமதமாகி வந்து உறங்கியிருப்பார். அதன் காரணமாக மனைவி தன்னுடைய கணவன் இரவு நேரம் சென்றுதான் தூக்கத்துக்கு சென்றார், அவர் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றார், அடுத்த நாள் காலையில் அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கின்றது, இப்போது அவரை எழுப்பிவிட்டால் அவருடைய தூக்கம் குழம்பிவிடும் என்று எழுப்பாமல் விட்டுவிடுவார்கள். சில வீடுகளில் பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகள் தங்களுடைய குழந்தைகளை ஏதாவது ஒரு காரணத்துக்காக இரவு தாமதித்து தூங்கினால், படித்துவிட்டு தூங்கினால், என்னுடைய குழந்தை இன்று படித்துவிட்டு அயர்ந்து தூங்கிவிட்டான், அவனுக்கு நாளைக்கு பரீட்சை இருக்கிறது, அல்லது நாளை நேரங்காலத்தோடு பாடசாலைக்கு செல்ல வேண்டும் அல்லது வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற சில காரணங்களுக்காக குழந்தைகளை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு எழுப்பாதவர்களாக இருப்பார்கள். நாம் அப்படி செய்வது மிகப்பெரிய தவறு. அந்த பாவம் எங்களையும் வந்து சேரும். ஆகவே நாம் நன்மையான விடயத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, தொழுகை என்பது ஃபர்லு, அதை நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் விட முடியாது. ஆகவே நாம் எங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம், எங்களுடைய வாழ்க்கை துணைகளாக இருக்கலாம், எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், அவர்களை அந்த உரிய நேரத்துக்கு எழுப்பிவிட்டு நன்மையில் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த விடயத்தை தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்திருக்கின்றார்கள். தங்களுடைய மனைவிமார்களை தொழுகைக்காக அவர்கள் எழுந்து எழுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே நாமும் இந்த விடயத்தில் மிகவுமே கவனமாக இருக்க வேண்டும். இதில் மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய வேளையில் சொல்லும் அதானில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான், தூக்கத்தை விட தொழுகை மேலானது என்று. எனவே நாம் இந்த நேரத்தில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருப்போம். நாம் தூங்கும் தூக்கத்தை விட எங்களுக்கு தொழுகைதான் மேன்மையானது. அதன் மூலம்தான் நாம் நிறைய நலவுகளை அடைந்து கொள்ளப் போகின்றோம், எங்களுடைய தூக்கத்தின் மூலமல்ல. எனவே இந்த நேரத்தில் எங்களுக்கு எவ்வளவுதான் தூக்க மயக்கமாக இருந்தாலும் களைப்பாக இருந்தாலும் நாம் எழுந்தே ஆக வேண்டும், தொழுகையை நிறைவேற்றியே ஆக வேண்டும். அதன் பலன்களையும் அதன் மூலம் நாம் அடையும் ஈருலக நன்மைகளையும் அறிந்து கொண்டால் நாம் ஒருபோதுமே இந்த தொழுகைகளை விடுவதற்கு முன்வர மாட்டோம். மூன்றாவது விடயம் என்னவென்று பார்த்தால், பாவங்களை கைவிடுவது. நாம் பாவம் அதிகமாக செய்வதன் காரணமாக எங்களால் தொழுகைக்கு உரிய நேரத்தில் எழ முடியாமல் இருக்கும். இதை ஒருவர் வந்து ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்களிடம் கேட்கின்றார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களுக்கு உரிய நேரத்துக்கு எழுந்து தொழுகையை நிறைவேற்ற முடியாததற்கு நீங்கள் செய்யும் பாவங்களும் காரணமாக இருக்கும் என்று. நான்காவது விடயம் என்னவென்று பார்த்தால், மற்ற நேர தொழுகைகளை நாம் சரியான நேரத்திற்கு சரிவர நிறைவேற்றுவது. பெண்களாக இருந்தால் அதான் சொன்னவுடன் முடியுமான வரையும் எங்கள் வீடுகளில் உது செய்து அந்த உரிய நேரத்திலேயே நாம் உள தூய்மையோடு பயபக்தியோடு அந்த தொழுகையை நிறைவேற்றிவிட வேண்டும். ஆண்களாக இருப்பின் அதான் சொன்னவுடன் அல்லது அதான் சொல்லுவதற்கு முன்பாகவே அந்தந்த வக்துகளுக்கு நேரங்காலத்தோடு பள்ளிக்கு சென்று இமாமோடு சேர்ந்து தொழுது வருபவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறு நாம் செய்தாலும் அல்லாஹ் எங்களுக்கு சுபகுடைய பாக்கியத்தை தருவான். அதன் மூலம் நாம் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் காரியங்களில் வெற்றி நிறைந்ததாகவும் எங்கள் காரியங்களையும் எடுத்துச் செல்ல முடியும். நாம் இந்த நான்கு நேர தொழுகைகளை சரிவர உரிய நேரத்துக்கு சிறந்த முறையில் நிறைவேற்றிவிட்டு ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றாமல் உறங்கினால் எங்களுடைய மனதே எங்களை விட்ட விடாது. நான்கு நேர தொழுகைகளை சரிவர நிறைவேற்றிவிட்டேனே, இந்த தொழுகையை மட்டும் விடுவதா என்ற எண்ணத்துடன் நாம் எழுந்து விடுவோம். ஆகவே நாம் மற்ற நேர தொழுகைகளையும் சரிவர நிதானமாக இறைவனை பயந்து பயபக்தியோடு உரிய நேரத்தில் நிறைவேற்றி வருவதை வழக்கமாக்கி கொண்டால் நாம் சுபகுடைய தொழுகையை உரிய நேரத்துக்கு எழுந்து தொழுகையை நிறைவேற்ற முடியும். ஐந்தாவது விடயம் என்னவென்றால், இரவு தாமதமாக தூங்குவதை நாம் கட்டாயம் மாற்றியே ஆக வேண்டும். நிறைய பேர் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு இரவு தூங்குவதற்கு முன்பாகத்தான் ஃபோன் பார்ப்பது, வேறு வேறு அலுவல்களை செய்வது என்று ஏதாவது வேறு வேலைகளை தூங்குவதற்கு முன்பாக செய்வதற்காக வைத்துக் கொள்வார்கள். அப்படி அவர்கள் அந்த வேலைகளை எல்லாம் செய்து முடித்துவிட்டு இரவு பதினொரு மணி பன்னெண்டு மணி என்று தூங்கச் சென்றால் காலையில் ஃபஜ்ருக்கு விழிப்பது அவர்களுக்கு மிகவுமே சிரமமானதாக இருக்கும். எனவே நாம் இஷாவுடைய தொழுகையை முடித்துவிட்டு எங்கள் சாப்பாட்டையும் முடித்துவிட்டால், இரவு உணவையும் முடித்துவிட்டால் நாம் நேரங்காலத்தோடையே தூங்குவதற்கு சென்றுவிட வேண்டும். இஷாவிற்கு பிறகு நாம் எந்த விதமான காரியங்களிலும் ஈடுபடுவது சிறந்ததல்ல. ஆறாவது விடயம் என்னவென்று பார்த்தால், நாம் இரவு தூங்குவதற்கு செல்வதற்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன சுன்னத்துக்களை எல்லாம் பின்பற்றும்படி சொல்லியிருக்கின்றார்களோ அவற்றை நாம் பின்பற்ற வேண்டும். தூங்குவதற்கு முன்பாக நாம் என்னென்ன துஆக்களை ஓத வேண்டுமோ அவற்றை ஓதிக்கொள்ள வேண்டும். தூங்குவதற்கு முன்பாக உது செய்து கொண்டு அந்த துஆக்களை ஓதி திக்ருகளை செய்து நாம் தூங்குவதற்கு செல்ல வேண்டும். அப்படி செய்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களை அவனுடைய கருணையின் காரணமாக எங்களை அந்த சுபகினுடைய பாக்கியத்தை எங்களுக்கு தருவான். உரிய நேரத்திற்கு எங்களுக்கு விழிப்பை தருவான். ஷைத்தானின் முடிச்சுக்களை எங்களை விட்டும் அவிழ்த்து விடுவான். ஆகவே நாம் இந்த சுன்னத்துக்களை பின்பற்ற வேண்டும்.
அது மட்டுமின்றி நாம் தூங்குவதற்கு செல்வதற்கு முன்பாக ஆயத்துல் குர்சியையும் ஓதிக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், யார் தூங்குவதற்கு முன்பாக ஆயத்துல் குர்சி ஓதிவிட்டு தூங்குகின்றார்களோ அவர்களுக்கு ஒரு மலக்கு நியமிக்கப்படுகிறார் என்று. எனவே எங்களுக்கு மலக்கு நியமிக்கப்படும் போது எங்களை விட்டும் ஷைத்தான் விரண்டோடி விடுவான். ஆகவே எங்களுக்கு உரிய நேரத்துக்கு எழுந்து தொழுவதற்கு அல்லாஹ் பாக்கியத்தை தருவான். ஆகவே நாம் இந்த சுன்னாக்களை எங்களுடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். நாம் இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த துஆக்களை திக்ருகளையும் ஓதி வுது செய்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் தூங்குவதை வழமையாக்கிக் கொள்ளுவோம். ஏழாவது விடயம், இறுதியான விடயம் என்னவென்று பார்த்தால் நினைவூட்டுவது. அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து கூறுகின்றான், நபி நபியே முஃமின்களுக்கு நினைவூட்டுவீராக, நினைவூட்டுதல் அவர்களுக்கு பயனளிக்கும் என்று. ஆகவே நாம் நல்ல விடயங்களை நமக்கு நாமே நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். சுபஹ் தொழுவதனால் எவ்வகையான நன்மைகள் பலன்கள் எமக்கு கிடைக்கின்றன, ஐவேளை ஃபர்லுடைய தொழுகையை நிறைவேற்றுவது எவ்வளவு முக்கியத்துவம் நிறைந்தது என்பதையும் நல்ல விடயங்கள் செய்வதில் ஆர்வமுடையவர்களாக இருப்பதையும் அதன் பலன்களையும் நாம் எப்பொழுதுமே எங்களுக்கு நாங்களே நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். ஷைத்தான் தீய விடயங்களை எங்களை விட்டு மறக்கடிக்காமல் எங்களுக்கு நினைவூட்டி கொண்டு இருப்பான். நாம் அவற்றை நினைவில் வைத்துக் கொள்வோம், அதை அடிக்கடி எண்ணி பார்த்து கொள்வோம். ஆனால் நாம் அவ்வாறான கவலை தரக்கூடிய துன்பமான துயரமான கெட்ட எண்ணங்களை கெட்ட சிந்தனைகளை நினைவூட்டுவதையும் விட்டுவிட்டு நாம் எப்பொழுதுமே இந்த நன்மையான விடயங்களை எங்களுக்கு நாங்களே நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ஏழு விடயங்களையும் நாம் எங்களுடைய வாழ்வில் கடைபிடித்தால் எங்களுக்கு அந்த சுபஹுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். அதன் மூலம் நாம் அன்றைய நாள் முழுவதும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியோடும் மனநிறைவோடும் பரக்கத் நிறைந்த வாழ்வாகவும் அன்றைய நாளையும் எங்களுடைய வாழ்வையும் நகர்த்தி கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு அருள் புரிவான். எனவே நாம் கட்டாயம் இந்த தொழுகையை தவறியேனும் விட்டுவிடக்கூடாது. நாம் மேலும் சுபஹுடைய தொழுகையினுடைய சிறப்புகளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் நான் பதிவேற்றியுள்ள சுபஹு மற்றும் இஷா தொழுகையினுடைய சிறப்புகள் என்ற வீடியோவில் நீங்கள் இதனுடைய சுபஹு தொழுகையினுடைய சிறப்புகளை அறிந்து கொள்ள முடியும். அதில் இஷா தொழுகையினுடைய சிறப்புகளை பற்றியும் அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களின் அடிப்படையில் விளக்கியுள்ளேன். ஆகவே நாம் அதை பார்த்தும் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய வாழ்வில் இந்த தொழுகையை விடாமல் கடைபிடித்து வர வேண்டும். அது மட்டுமின்றி நாங்கள் இந்த வீடியோவை கேட்டுவிட்டு அப்படியே சென்று விடுவதை விட்டு நிறுத்திவிட்டு இதை எங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பகிர்ந்து கொள்ள முடியும். ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள்.
அதன் மூலம் அவர்கள் ஒரு நன்மையை செய்தாலும் அந்த நன்மை உங்களுக்கும் வந்து சேரும். அவர்களுடைய வாழ்வில் நல்ல விதமான மாற்றங்கள் இதன் மூலம் வந்தால் அல்லாஹ் உங்களுக்கும் அதன் மூலம் நன்மைகளை தர போதுமானவன். உங்களுடைய துஆவில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.